தீபாவளி தலை தீபாவளி.
ஏன்பா என்ன திடீர்னு பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்துக்கிறீங்க?
மவனே, உங்களுக்கு தாண்டா பட்டாசு வாங்கிட்டு வந்துங்கிறேன்.
என்னது எங்களுக்கா? அம்மா அம்மா சீக்கிரம் வாமா. இப்போ என்னத்துல கத்திட்டு கிடக்குற? வீட்ல எல்லாம் வேலை வெட்டி இல்லை எனக்கு. இப்போ எதுக்குடா கூப்பிட்ட? அம்மா அங்க பாரும்மா, அப்பா பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு எங்களுக்கு. என்ன உங்க அப்பா பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கிறாரா? ஆமா, ஏது இந்த பணம் உங்களுக்கு? பட்டாசு வாங்குறதுக்கு என்ன பண்ணீங்க? கோழியை வித்தீங்களா இல்ல தேங்காய் வித்தீங்களா இல்ல முட்டையை வித்தீங்களா? அம்மா அப்பெல்லாம் பேசாத. அப்பா ஏதுங்கப்பா உங்களுக்கு பணம்?
பார்வதி, இதுக்கு மேலே நான் குடிக்க மாட்டேன் சரியா? இதுக்கு மேலே வேலை வீட்டுக்கு போய் இதுக்கு மேலே புள்ளைங்களையும் உன்னையும் நான் நல்லா பார்த்துப்பேன். என்னை நம்பு.
என்ன நேத்து அடிச்சது இன்னும் போதை இறங்கலையா உங்களுக்கு? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, ஏது பணம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, பாட்டியம்மா கடை போட்டிருந்தாங்கல்ல பலகார கடை, அந்த பலகாரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்கவுங்க கடைக்கு டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்தேன். அதனால பாட்டியம்மா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அந்த பணத்துல தான் பட்டாசு வாங்கிட்டு வந்தேன். மீதி பணம் உங்ககிட்டே கொடுக்குறேன், நீங்களே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்பாததும் நம்புறதும் உங்க இஷ்டம். நான் வரேன். இந்தாம்மா இந்த பணத்தையும் வச்சுக்கோ, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
எதுக்கு வெளியே போய் குடிச்சிட்டு வரதுக்கு தானே வெளியே போறீங்க?
இல்லை பார்வதி, நான் அதுக்கு போல. பாட்டியம்மா இன்னும் அஞ்சு கடை இருக்குது போட்டு வந்துடுறியான்னு சொல்லி கேட்டாங்க. அது போய் கொடுத்துட்டு நான் வந்துடுறேன் சரியா? நான்லாம் குடிக்க போக மாட்டேன் இதுக்கு மேலே. என்னை நம்பு இந்த ஒரு டைம் மட்டும்.
அம்மா விடுங்கம்மா, அப்பா தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல. சரிங்கப்பா, நீங்க போயிட்டு வாங்க. நாங்கெல்லாம் சிக்கன் எல்லாம் எடுத்துட்டு வந்து நாங்க சாப்பாடு செஞ்சு வைக்கிறோம், நீங்க வந்து சாப்பிடுங்கப்பா.
சரிப்பா மவனே, நான் போயிட்டு வரேன். ஆமா, எங்கே போயிட்டாங்க ஒன்று?
அப்பா அண்ணா உங்க மாமியார் வீட்டுக்கு தலை தீபாவளி இல்லப்பா, அதனால வீட்டுக்கு போயிருக்கிறாங்கப்பா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். பார்வதி, என்னை இந்த ஒரு தடவை மட்டும் நம்பு பார்வதி. இதுக்கு மேலே அந்த மாதிரி நான் செய்யவே மாட்டேன்.
ம், இன்னைக்கு தீபாவளி தானே, பாப்போம். இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நீங்க கரெக்டா இருந்துட்டா நான் நம்புறேன்.
கண்டிப்பாக சாயங்காலம் வரைக்கும் நல்லா தான் இருப்பேன், நீ நம்புவ. சரி, நான் போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு.
அம்மா என்னம்மா அப்பாவை நம்பவே முடியல. அவர் இப்படி இருந்தவரே இல்லை தெரியுமா? துபாயில இருக்கும்போது மாசம் மாசம் மணி ஆர்டர் அனுப்புவாங்க. மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவாங்க. அப்படி பார்த்துக்கிட்டாங்க, அப்படி வச்சிருந்தாங்க என்ன தெரியுமா? அவங்க அங்கிருந்து துபாயில அனுப்பின படத்துல இருந்து தான் இதெல்லாம் மாடு ஆடு கோழி எல்லாம் வாங்கி அப்ப விட்டது. இப்பதான் ஒரு அஞ்சு வருஷமா எந்த வேலைக்கு போறதில்ல, குடிச்சிட்டு கிடக்குறாரு. எனக்கு மட்டும் குடிச்சிட்டு கிடக்கணும்னு எனக்கு மட்டும் என்ன ஆசையாடா? எத்தனை பேர் எவ்வளவு கேவலம் பண்ணி பேசுறாங்க தெரியுமா? அத்தனையும் நான் காதுல வாங்கிட்டேன். எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்குது. திருப்பி பழைய மாதிரி இவர் குடிக்காது இருந்தா நம்ம குடும்பம் எப்பயோ உருப்பிட்டுரும்னு நான் நினைக்கிறேன். பாப்போம். அம்மா விடுங்கம்மா, இதுக்கு மேல அப்பா குடிக்க மாட்டாரு. நீங்க போங்க, சிக்கன் மட்டன் எடுத்துன்னு வந்து சமைச்சு வைங்க. சமைச்சிட்டு ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு இந்த துணியை மாத்துங்க, வேற Dress போடுங்கம்மா, அப்பா வருவாருல்ல. ஃபர்ஸ்ட் அழாதீங்கம்மா, நீங்க அழாதீங்க. சரிப்பா நான் அழல. வாங்க, உங்களுக்கு புது Dress எடுத்துருக்கல, வாங்க அதெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம தீபாவளி கொண்டாடலாம். என்னம்மா வாங்க. ஏண்டி இதுக்கு மேல அப்பா குடிக்கலன்னா வீட்ல ஒரே சந்தோஷம் தானடி. ஆமாடா, நம்ம வீட்ல அப்பா மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் தினம் தினம் வீட்ல சண்டை வரும். இப்போ அப்பாவே குடிக்கிறதுல இல்ல, வீட்ல எதுக்கு சண்டை வரப்போகுது? நல்ல வேளை இந்த தீபாவளி நல் நம்மளுக்கு நல்ல தீபாவளியே இருக்கட்டும், அவ்வளோதான் சொல்லுவேன். ஆமாங்க, உங்களுக்கும் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குதுன்னா அந்த பண்டிகை நாள் அதுவுமா கஷ்டப்படாதீங்க, அதுக்கும் ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும் சரிங்களா? நீங்க நல்லபடியா தீபாவளியை கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் பட்டாசு வந்து ஜாக்கிரதையா வெடிங்க சரிங்களா? சரி வாங்க. ஏடி வாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி வீடியோ கண்டினியூ பண்றேன். டேய் அது ஒண்ணும் இல்லடா, இது தீபாவளி டைம் இல்ல, அதனால கண்டினியூவா வீடியோ போட்டா தான் நாளைக்கு நாளான்னைக்கு மறுநாள் வேற வீடியோ போட முடியும். இல்லனா இதே பிட்டு பிட்டு போட முடியாதுல்ல. சரி வா போலாம். எங்க போலாம்? எங்க போய் மீனாத்த வீட்டுக்கு தான், அவங்க வீட்டுல தான் காமெடியா இருக்கும். சரி நீங்க மீனாத்த வீட்டுக்கு போங்க, நாங்க எங்க வீட்டுக்கு போறோம். ஆ சூப்பராக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு. நான் கூட இப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. பத்து வயசு கம்மியான மாதிரி இருக்குது மீனா, சூப்பராக இருக்கிறடி. சரி அப்படியே மாமாவையும் கூப்பிட்றோம். மாமா மாமா.
யார் இது? மீனாவா அது?
ஆமாங்க மாமா, நானே தான். எப்படி இருக்குது என் ட்ரெஸ்ஸு?
ஏண்டி நான் தான் உனக்கு ட்ரெஸ் வாங்க பணமே கொடுக்கலையே, இந்த Dress ஏதுடி உனக்கு? எதுக்குடி இந்த கோலமெல்லாம்? என்னமோ இவ்வளோ ஃபிட்டா அழகா தான் இருக்கிற, ஆனா பணம் எது அதை சொல்லு.
ஏங்க மாமா, நீங்கள் தான் மகளிர் குழுவுக்கு நீங்கள் பணம் கட்ட கொடுத்தீங்கல்ல, நீங்கள் தான் ட்ரெஸ் எடுத்து தர மாட்டேன்னு சொல்றீங்கல்ல, அதனால் அதில் போய் பணத்தில் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு ட்ரெஸ் இருக்கு மாமா, போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
என்னது கடன் கட்ட கொடுத்த பணத்துல ட்ரெஸ் எடுத்துட்டியோ? அடியே மீனா, ஏண்டி இப்படி என்ன சித்திரவதை பண்ற?
அடைச்சு போயிருங்க மாமா, இன்னொரு ட்ரெஸ் போட்டு வரேன், கொஞ்ச நேரம் சட்டை போருங்க.
நம்ம ஏதாவது சொல்றத அவ காதுல வாங்குறாள பத்தியா? அவ சொல்றதே தான் பெரிய விஷயம் அவளுக்கு. ஐயோ நான் கொடுத்த பணத்துல எவ்வளவு செலவு பண்ணி எவ்வளவு மீதி வச்சிருக்கிறாளோ தெரியலையே கடவுளே. அடியே என்னடி இது?
மாமா இதான் மாமா கவுனு, எப்படி இருக்குது? செம்மையா இருக்குன்னா நயன்தாரா மாதிரி இருக்கிறனா இல்லை ஸ்னேகா மாதிரி இருக்கிறனா?
அடியே இன்னெல்லாம் என்னதான் பண்ணட்டுமோ? ஏண்டி சங்க குழுக்கு பணம் கட்டுறதை வச்சுக்கிட்டு போய் கலர் கலராக ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டு இப்படி இருக்கன்னா அப்படி இருக்கன்னா கேட்கறியே நீ எல்லாம் உன்னை எல்லாம் என்னத்தான் செய்யட்டும் நானு?
மாமா எப்படி இருக்கிறேன்னு சொல்லுங்க. உங்களால் சொல்ல முடியலன்னா பாருங்க, அந்த ஃபோனில் எடுத்து கொஞ்சம் என்னை செல்ஃபி எடுத்து கொடுங்க மாமா. விதவிதமாக நான் எனக்கு போட்டு அப்புறம் ஷேர் சாட்டில் இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் போடணுமாக்கும். அப்போ தான் எனக்கு வியூவர்ஸ் நிறைய வருவாங்க சரிங்களா?
ஒழுங்கு மறுபதிரி அந்த பக்கம் போயிரு. ஆமா, மீதி காசு எவ்வளோடி வச்சிருக்கிற? அதை ஃபர்ஸ்ட் சொல்லி தொலையேண்டி.
மாமா, நீங்கள் கொடுத்த பத்தாயிரத்தில் ஐயாயிரத்துக்கு ட்ரெஸ் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துக்கு பார்லர் போயிட்டேன் மாமா. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மூணாயிரம் இருக்குதுல்ல, மூணாயிரத்துக்கு போய் இந்த செட்டுங்கெல்லாம் வாங்கிட்டேன். இந்த மேட்சிங் மேட்சிங்காக அந்தந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கணும்ல. ஆக மொத்தத்தில் வெறும் முந்நூறுரூவா இருக்கு மாமா.
நல்லா வருவடி, நல்லா வருவ. நீ தாண்டி குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு. வேற எங்க தேடி பிடிச்சாலும் உன்ன மாதிரி பொண்ணே கிடைக்க மாட்டாங்கடி. என்னால முடியல சாமி, என் ஆளை விடு. நல்லா வாயன் சம்பாரிச்சு நார வாயன் வாயில வச்ச மாதிரி நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதே இவ எப்படியெல்லாம் அழிச்சிருக்கிறா பாரு, கேடு கட்டவ.
இவருக்கு வேறு வேலையே கிடையாது. என் ஃப்ரெண்ட் நீங்களே சொல்லுங்கள், எப்படி இருக்குது இந்த கவுன்? நல்லா இருக்குது தானே? இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுன்னா அவர் எடுத்தே கொடுக்க மாட்டார். அதனால தான் நானே போய் எடுத்துக்கிட்டேன். அப்படியே சிம்ரன் மாதிரி இருக்குது தானே? ஆமாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த சோப்பு சேர்த்து வர ரெண்டு மூணு நாள் பிரேக் ஆயிடுச்சிங்க. அந்த அக்கா வேற தீபாவளி ட்ரெஸ் தைச்சிட்டு இருக்கிறாங்களா, அதனால கண்டினியூவாக வீடியோ போடல. அதுக்குன்னு மறந்து போயிடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து Amma ponnu channel subscribe பண்ணிடுங்க. Okay, bye.